நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி சாட்டை துரைமுருகன் வீட்டில் என் ஐ ஏ அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியின் வீடுகளில் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சியில் உள்ள நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியும் பிரபல யூடியூபருமான சாட்டை துரைமுருகன் வீட்டில் தேசிய புலனாய்வு முகமை சோதனை மேற்கொண்டுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து நிதி பெற்றது தொடர்பாக சென்னை, கோவை, சிவகங்கை, தென்காசி, திருச்சி இடங்களில் உள்ள நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் வீடுகளில் சோதனை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் மொத்தமாக பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை செய்துள்ளனர். திருச்சி வயலூர் சாலை சண்முகா நகரில் சாட்டை துரைமுருகனின் வீட்டில் என் ஐ ஏ அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இச்சோதனையின் இறுதியில் பிப்ரவரி ஏழாம் தேதி விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சாட்டை துரைமுருகனுக்கு என் ஐ ஏ சம்மன் அனுப்பியுள்ளது. மேலும் நான்கு பேர் கொண்ட குழு அவரது வீட்டை சோதனை செய்துள்ளது. திமுகவினர் ஆட்சி அதிகார திமிரினால் வேண்டுமென்றே நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளின் வீடுகளில் என் ஐ ஏ மூலம் சோதனை மேற்கொண்டிருப்பதும் கவனிக்கத்தக்கது. இதற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.